அப்புறம் குமார், இன்னைக்கு என்ன ப்ரோக்ராமு? எதுவும் ரெடி பண்ணி வச்சிருக்கியா? இன்னைக்கு காலையில் பெருமாள் கோயிலில் புளியோதரை போடுறாங்க. அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா மத்தியானம் ஆஞ்சநேயர் கோயிலில் அன்னதானம். அதையும் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திரிப்போம். அப்புறம் சாயங்காலம் காமாட்சி அம்மன் கோயிலில் விளக்கு பூசையா, என்ன சாப்பாடு போடுறாங்க தெரியல, அதை போய் பார்த்துக்குவோம்.
மது பழக்கத்திலிருந்து விடுபட்டதன் 100வது நாளை கொண்டாடியிருக்கிறார் ஒருவர். பூந்தமல்லியைச் சேர்ந்த சிவகுமார் என்பவர் தாம் 100வது நாளாக மது அருந்தவில்லை என்று பேனர் வைத்திருக்கிறார். மது பழக்கத்தை விட்டதால் 80,000 ரூபாய் கடனை அடைத்து விட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஏமா?
என்னப்பா?
இந்த கறி, மீன், முட்டை, சாராயம், பீரு, ஜர்தா, பிராந்தி இதெல்லாம் விட்டு 10 நாள் ஆச்சு. இதெல்லாம் இல்லாம வாழ்க்கையில வாழ முடியுமான்னு நினைச்சேன். நல்லா இருக்க, உடம்பு மனசு எல்லாம் தெம்பா இருக்க.
இந்த படித்துற பாண்டிக்கிட்டே டோக்கனா?
பேர்லாம் எனக்கு தெரியாது.
பேர் கூட தெரியாம, அது கூட தெரியாம என்ன மானாவுக்கு நான் கிளம்பி?